குரூஸ்பர்னாந்தின் 155வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் எஸ்.பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த கோமான், தூத்துக்குடி நகர் தந்தை என போற்றப்படும் ராவ்பகதூர் குரூஸ்பர்னாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி பாளையங்கோட்டை ரோட்டில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான எஸ்.பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில எம்.ஜி.ஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவண பெருமாள், தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன், பகுதி செயலாளர்கள் சேவியர், முருகன், ஜெய்கணேஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.